கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன் அண்ட் வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தரை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி குறித்ததான ஒரு காரியத்தை நாம் இன்றைக்கு தியானிப்போம். என்ன என்று சொன்னால், கர்த்தரை உண்மையோடும் ஆவியோடும் நாம் துதிக்க வேண்டுமா? எப்படி துதிக்க வேண்டுமா? உண்மையோடு துதிக்கணும். உண்மை இருக்கிறதா? நம்முடைய இருதயத்தில் உண்மை இருக்கிறதா? உண்மையோடும் ஆவியோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சரி, உண்மை என்று சொன்னால் என்ன? கர்த்தர் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்னு எழுதியிருக்கிறது எம்பளத்தில். சத்தியம்தான் வெல்லும், வாய்மையே வெல்லும் அப்படின்னு எழுதியிருக்குது இல்லையா? அந்த உலகத்தான் எழுதி வச்சிருக்கிறான். சரி, ஆனால் நமக்கு தெரியும் இயேசுதான் சத்தியம், இயேசுதான் சத்தியம், அவர் தான் வழி, அவர் தான் ஜீவன். ஒரு பணக்கார ஒரு வியாபாரி இருந்தார். அவர் பெரிய கடை வச்சிருந்தார், வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். அநேக ஊழியர்கள் அந்த ஸ்தாபனத்தில் இருந்தாங்க. அங்கே அநேக பொருட்கள் திருடு போய் கொண்டே இருந்தது. ஒரு நாள் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரே அளவான ஒரு குச்சியை கொடுத்தார். ஒரே நீளம் இருக்கிற ஒரு குச்சியை கொடுத்தார். கொடுத்துட்டு, இதை கொண்டு போங்க, நாளைக்கு யார் திருடுனீங்கன்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிருவேன், இதை கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு காரியத்தை சொன்னார். யார் திருடுனீங்களோ அவர்களுடைய குச்சி அந்த என்னன்னா 2 இன்ச்சு வளர்ந்துரும்னு சொன்னார். 2 இன்ச்சு இந்த குச்சி வளர்ந்துரும், அதனால நீங்கள் அதை கொண்டு போங்க, நான் நாளைக்கு உங்களை கண்டுபிடிச்சிட்றேன் யார் திருடுனீங்கன்னு சொல்லி அந்த வியாபாரி சொன்னார். அடுத்த நாள் எல்லாரும் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து எல்லாரும் அந்த குச்சியை அவர் கரத்தில் கொடுத்தாங்க. அதை வாங்கியெல்லாம் வச்சு பார்த்தாரு. வச்சு பார்த்தா ஒருத்தருடைய குச்சி மாத்திரம் 2 இன்ச்சு கம்மியாக இருந்தது. என்ன புரிஞ்சிட்டீங்க? அப்போது அந்த திருடனவன் என்ன நினச்சான், ஒருவேளை வளர்ந்துருமோ, வளர்ந்துச்சுன்னா என்னை கண்டுபிடிச்சிருவாரோ என்று சொல்லி நினைத்து 2 இன்ச்சு அதை கட் பண்ணி விட்டான். 2 இன்ச்சு கட் பண்ணி விட்டுட்டு அவன் என்ன செஞ்சான், அடுத்த நாள் கொண்டு வந்து கொடுத்தான். அப்போ அந்த வியாபாரி அதை கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ அவனிடத்துல உண்மை இல்லை, அவனிடத்துல உண்மை இல்லை, கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ நாம் தொழுது கொள்ளுவதற்கு நம்ம ஆலயத்துக்கு நம்ம உண்மையோடு போகிறோமா? உண்மையான இருதயத்தோடு போகிறோமா?
பிறரை மன்னிக்க சொல்லி கொடுத்தாரே, நாம் மன்னித்து விட்டோமா? ஆவியோடும் உண்மையோடும், பரிசுத்த ஆவியோடும் உண்மையோடும் நாம் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஒருத்தர் ஒரு கிணறு பக்கத்தில் உட்கார்ந்துருந்தார். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். சமாரிய ஸ்திரீ வருகிறா. அடுத்த தண்ணி குடுமான்னு கேட்குறாரு. நீ யூதனான் இருக்க என்னிடத்துல ஏன் நம்ம போக்குவரத்து இல்லையே நமக்கு ரெண்டு பேருக்கும். ஏன்னா சமாரியர்கள் அவர்கள் கீழ் ஜாதி எனப்பட்ட ஒரு மக்கள், கீழ் மக்கள். யூதர்கள் மேன் மக்கள். ஆனால் நமக்கு சொந்தமே இது கொடுக்கல் வாங்கலே இல்லையே, நீ எதுக்கு எங்கிட்ட தண்ணி கேட்குற? ஒன்றுத்துல கேட்குற இடத்துல நீ கேட்டா என்றைக்கும் தாகம் எடுக்காதபடிக்கு உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பாருன்னு சொல்கிறாரு. அப்போது இங்கே கேட்குறாரு, உன்னுடைய புருஷனை கூட்டிகிட்டு வா, எனக்கு புருஷன் இல்லைன்னு சொல்கிறா. உண்மையாக சொன்ன, உனக்கு 5 புருஷர்கள் இருந்தார்கள், இப்பொழுது நீ இருக்கிறதும் உன்னோட புருஷன் அல்ல. ஐயோ, தீர்க்கதரிசி இங்கே இருக்கிறாரு என்று பயந்தா. பயந்தது மாத்திரம் அல்ல, அங்கே அவன் என்ன சொல்லுகிறா, உம்மை தீர்க்கதரிசியாக காண்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவ என்ன சொல்றா, மேசியா வருவார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்றா. மேசியா வருவார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்றா. அது மாத்திரம் அல்ல, அங்க என்ன சொல்றா, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றாள். அறிவிப்பார் என்றாள். அறிவிப்பார் என்று சொல்லுகிறார். அங்க நீ யார் கூட பேசுகிறியோ அந்த மேசியா கிட்ட தான் நீ பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. இந்த கான்வர்சேஷன் இருக்குது இல்லையா, இந்த பேச்சுவார்த்தைகள் இங்க 20வது வசனத்துல, எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையில் எருசலேமில் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளுகிற காலம் வருகிறது என்று சொல்லுகிறார். அப்போ இந்த கான்வர்சேஷனே ஒரு வர்ஷிப் மாதிரி தான். அவ தெரிந்து கொள்ளுகிறா. தெரிந்து கொண்டது மாத்திரமல்ல, அவ போய் ப்ரொக்ளைம் பண்றா. முதல் எவாஞ்சலிசம் அவ தான் பண்றா. முதல் எவாஞ்சலிசம் பண்றா. தான் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றாள்.
அப்போ அவ உண்மையை சொன்னா, எனக்கு புருஷன் இல்லை என்று சொல்லி. அவளுக்குள்ள உண்மை இருந்ததை காண்கிறார். சமாரிய ஸ்திரீயா இருந்தாலும் உண்மை இருக்கிறதை பார்க்கிறார். அவ ஒத்துக்கொள்கிறார். நாம் தப்பு செய்தோம் என்பதை ஒத்துக்கொள்கிறோமா? ஒத்துக்கொள்வோமா? ஏசாயா 1வது அதிகாரத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? ஏசாயா 1வது அதிகாரம் பாருங்க, 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடே ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். ஓய்வு நாளில் நம்ம கூடுகிறது என்ன சகிக்க மாட்டேன்னு சொல்றார். ஏன்னா நாம் கூடுகிறது உண்மையோடு கூடுகிறது இல்லை. அநேக ஆலயங்களை நான் பார்க்கிறோம், எவ்வளோ சண்டைகள், சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு, அபிஷேகம் பண்ணப்பட்ட பாதிரியார்களை அடிக்கிறார்கள், கமிட்டி அடிக்கிறாங்க, எத்தனையோ காரியங்கள் நடைபெறுகிறது. உங்கள் மாதப்பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்மா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாய், அவைகளை நான் சுமைந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் ரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. கை ரத்தத்தினால் நிறைந்திருக்குதா? தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மனுஷ கொலை பாதகனா? தன் சகோதரனை பகைத்தாலே அங்க கொலை செஞ்சதா அர்த்தம். அப்போ கையில் என்ன இருக்கு? ரத்தம் இருக்குது. தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகன் என்று வேதம் சொல்லுது. உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். ஆலயம் கூடி வர்றீங்க, கையில் ரத்தம் பதிந்ததற்கு ரத்தத்தோடு கூட வந்து கம்யூனியன் எடுக்கிறீங்களே சொல்றார். தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகன். ரத்தம் தோய்ந்திருக்குது உங்களுடைய கரங்களில். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைகளின் நியாயத்தை விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேல் என்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். எங்க ரத்தம் பொதிஞ்சிருக்கான். உண்மை இல்லை. உண்மையோடும் ஆவியோடும் நாம் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஏன்னா இங்கே உருவம் இல்லை, ஒரு சொரூபம் இல்லை, இயேசு கிறிஸ்துவை இப்பொழுது நாம் பார்க்க முடியாது. ஏன்னா அவர் ஆவியா இருக்கிறார். அவர் ஆவியா இருக்கிறார். அவரை ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். உண்மை இருக்கா? இருதயத்தில் உண்மை இருந்ததுன்னா we can even see Jesus Christ. இயேசுவை நாம் பார்க்க முடியும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம், உண்மையை தெரிஞ்சு கொள்ளுங்க. சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உண்மையோடும் ஆவியோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையில் வேதத்தை வாசிக்கும் பொழுது உண்மையோடு வாசிக்கிறோமா? ஆவியோடு, அந்த ஆவி கர்த்தருடைய ஆவியினோடு பொருந்துகிறதா? நம்மை நாமே செல்ஃப் எக்ஸாமின் செய்து கொள்வோம். சுய பரிசோதனை செய்து கொண்டு நம்மை நாமே என்ன, கர்த்தர் நம்மை ஆற்றி தேற்றுவார். நம்மை நாமே நாம் பரிசோதனை செய்து கொள்வோம். தேவனோடு கூட ரீகன்சிலேஷன், ஒப்புரவாகுதல் செய்து கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிற. உண்மையோடும் ஆவியோடும் உம்மை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொண்டப்பா, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த வேளையிலே ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரோடும் நீங்கள் இடைப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். உண்மையோடும் ஆவியோடும் ஒவ்வொருவரும் உம்மை தொழுது கொள்ள கிருபை செய்யும். ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you.